நினைவு கொண்டைபாளையம் ரெடி ஆகிக்கங்கண்ணா. நான் ஓமுருகா கேட்டரிங் கோவை பிரகாஷ் நினைவு நஞ்சை புளியம். நன்றி நன்றி நன்றி. நான் ஓமுருகா வந்துட்டாங்கண்ணா.
ஏய் கோபி,
நான் பிரகாஷ் நவநீத நினைவு நஞ்சை புளியம்பட்டி வரீங்களா இல்லையாண்ணா?
சுத்துது என்னன்னு தெரியல பாரு.
ஆ
சுத்துது ரோய்.
டவர் கிடைக்காது. டைம் வா. வெளிய வா. ஒண்ணு மாத்த ஒண்ணு மாத்தாதே, ஒண்ணு மாத்த. இதுக்கு வா.
அண்ணா புளியம்பட்டி. அண்ணா பிரகாஷ் நவநீதன் நினைவு நஞ்சை புளியம்பட்டி. அண்ணா வரீங்களா இல்லையாண்ணா?
அதுல வந்து அந்த இதையும் வை. டவர் கிடைக்கும்.
அண்ணா உங்களுக்கு ஆப்போசிட் டீம் வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சுண்ணா. போண்ணா
கடைக்கு
பாசு டீம் வரீங்களா இல்லையா?
ஏன்னா
சீக்கிரம் வாங்க பாசு, ஆப்போசிட் டீம் வந்து அஞ்சு நிமிஷம்.
நல்லா
நன்றி நன்றி நன்றி. நம்பர் அறுபத்தி ஆறு.
கமிட்டிக்கு எடுத்து கொடு கொஞ்சம். ஏ போ, மேட்சுக்கு கால் பண்ணிட்டு
போயிட்டே சொல்லு.
மேட்சுக்கு கால் பண்ணு.
எங்களின் அஞ்சானச்சன் சிங்கன் புயல்.
மச்சான் எங்க?
முயல் கிருஷ்ணன் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் தலா ஐநூறு.
ஆ, பஸ் ஸ்டாண்டுக்கு இன்னும் போகலையா?
வழங்குதல் நவீன்குமார்.
பஸ் ஸ்டாண்டுக்கு இன்னும் போகலையா? ஆ வருவ.
ஜெர்சி நம்பர்
புரியல.
Nanjai Puliyampatti jersey number பதினைந்து எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிகளுக்கும் ஒவ்வொரு பப்ஜி மொபைல்.
ஆ, வேணாம் வேணாம், ஸ்ட்ரெயிட்டாலாம் வேணாம். நீ அப்படியே ஏய் நில்லு, நீ பெருந்துறை பெருந்துறையிலேருந்து கோபி பஸ் ஏறு. கோபி பஸ் ஏறி கோபிலேருந்து ஆ புரியல.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து களம் காண வேண்டிய எஸ்கேசி பட்டாம்பூச்சி, அதனை எதிர்த்து தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம். அண்ணா ரெடி ஆயிக்கங்கண்ணா.
வாடா, எப்படியோ சீக்கிரம் அப்பா வண்டினாச்சும் வாங்கிட்டா டூ வீலரை.
பறக்கும் தட்டு நிப்பாரா, புள்ளிகளை கொடுப்பாரா?
ஏதாச்சும் ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டானே. பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு சூப்பராக நீ பஸ் ஏறி வந்து இருபது ரூபாய் வேஸ்ட். அப்புறம் எப்படா வருது? வீட்டில் காசு கேட்க வேண்டியதானே. அது ஒன்று வானாச்சு நாலு மணிக்கு வேணாச்சும் வர மாட்டாரு. ஆ போய்க்கலாம், நீ வா. வந்து ஒரு அரை ஒரு அஞ்சு நிமிஷம், அது அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ண. பஸ் ஏறிட்டு கால் பண்ணு.
மிக மிக சிறந்த வெற்றி புள்ளிகளை தனது அணிக்காக எடுத்துள்ளார்.
பஸ்ஸுக்கு நடந்து போயிட்டு நம்ம.
நஞ்சை புளியம்பட்டி ஒன்று, கோயம்புத்தூர் ஒன்று. இரண்டு.
ஏய் கண்ணு கண்ணு.
டைம் கொடுத்து காது கொடுத்து கேளுண்ணா.
ஏய் பாயிண்டே இல்லை, ஒரு லைவ்ல ஓடலடா.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் எஸ்கேசி பட்டாம்பூச்சி, அதனை எதிர்த்து தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம்.
ஏய் என்னடா கண்ணு
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
உட்காந்து தோற்றா. தொடர்ந்து ரெண்டு லைவ் முடிச்சு எனக்கு எப்படி ஒரு மணி நேரம்.
இன்கம் டேக்ஸ் ராஜ்குமார் அண்ணா அவர்களை நஞ்சை நண்பர்கள் மற்றும்
இந்த போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கின்ற சிறப்பிக்க வந்திருக்கின்ற ஈரோடு மாவட்டத்தினுடைய அமைச்சர் கபடி கழகத்தினுடைய தலைவர் ராஜகுமார் அவர்களையும் சரண்ராஜ் அவர்களையும் கார்த்தி அவர்களையும் அவர்கள் உடன் வந்திருக்கின்ற நண்பர்கள் இருவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம்.
பாயிண்ட்
இந்த போட்டியை சிறப்பிக்க வந்தமைக்கு விழா குழுவின் சார்பாக ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தினுடைய தலைவர் ராஜகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏய் இங்கே இருந்தா
இந்த போட்டியை அறிமுகம் காண ராஜா அண்ணன் அவர்கள் அழைத்து செல்வார். சரண்ராஜ், கார்த்திக், செந்தில்குமார் இந்த போட்டியை அறிமுகம் கண்டு கொண்டிருக்கின்றனர். அறிமுகத்தில் கலந்து கொண்ட ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்துடைய தலைவர் ராஜகுமார் ஐயா அவர்களுக்கும் சரண்ராஜ், கார்த்திக் அவர்களுக்கும் அரணி SPORTS கிளப் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த அறிமுகத்தில் கலந்து கொண்டமையை பெருமை கொள்கிறோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டேய் பேட்டரி எவ்வளோடா இருக்குது சார்ஜ்?
பிரகாஷ் நினைவு இரண்டு, ஓம் முருகா மூன்று.
ஹலோ, ஸ்கோர் ஐந்துங்க. ஓம் முருகா கோவை நினைவு நஞ்சை புளியம்பட்டி இரண்டு.
அருமையான சூப்பர் டேக்.
நாலு.
தஞ்சை புளியம்பட்டி நான்கு, ஓமுருகா ஐந்து. ஒரு புள்ளி முன்னணியில் ஓமுருகா கோவை. யுவராஜ்
.
Time out for பனிரெண்டுக்கு ஐந்து. கோவை பனிரெண்டு, நஞ்சை புளியம்பட்டி ஐந்து.
உட்காந்தே ஓட்டலாம். இன்னும் ஒரு சேர் தான் கரெக்டாக இருக்குது. ஒரு சேர் எனக்கே கரெக்டாக இருக்குது. ஒரு சேர் தான், ரெண்டு சேர் இருந்தாவே எனக்கு கரெக்டாக இருக்குது. அது திருப்பிக்கிற எப்படி? ஆ.
ஆட்டை நேரும்போது நஞ்சை புளியம்பட்டி ஐந்து, ஓமுருகா கோவை இருபத்தி ஒன்று.
இரு அணி தலைவர்களின் கவனத்திற்கு லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் எஸ்கேசி பட்டாம்பூச்சி, அதனை அடுத்து தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம். அதனையும் அடுத்து Harini sports club A Nanjai Puliyampatti, junior Siragugal Tiruppur. அறிவித்த நான்கு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.